வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைய நாளோட பிக்கஸ்ட் டாபிக்னா இந்த விஷயம் தாங்க. சுப்ரீம் கோர்ட் எல்லா அரசியல் கட்சிகள் சார்ந்தும் பொதுவாக ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் அரசியல் கட்சிகளுக்கு எந்த அளவுக்கு பண வரவு இருக்க போகுதுன்னு நாமளாம் சிந்திக்கிற மாதிரி அந்த தீர்ப்பு அமைஞ்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் பொதுவான கண்ணோட்டம் என்ன இருக்கும் அரசியல்வாதிகள் சார்ந்து? அவங்களுக்கு என்னப்பா பெரிய பெரிய கார் வச்சுருக்காங்க, பரம்பரை பணக்காரங்களாக இருப்பாங்க, நிறைய சொத்து சேர்ந்துருக்கும், அவ்வளோதான், அவங்க பயங்கர செட்டிலாக இருப்பாங்க. ஒரு பத்து தலைமுறைக்கு அப்புறமா அவங்க உட்காந்து சாப்பிட்ற மாதிரி காசை சேர்த்து வச்சுருப்பாங்க. ஸோ அரசியல் கட்சினாலே ஃபுல்லாக பணக்காரங்க இருக்கிற இடம் அப்படி தான் நாம நினைப்போம். டு பி ஃப்ராங்க் இப்படி தான் நினைப்போம். ஆனால் உங்களுக்கு காசு எல்லாருக்குமே வந்துடுதா? எல்லாருமே பரம்பரை பணக்காரங்களாக இருக்காங்களா? ஆனால் கட்சி மட்டும் எப்படி சூப்பராக நடக்குது? கூகுள் ஆட்ஸ் முதற்கொண்டு அந்த கட்சியோட விளம்பரம் எப்படி வந்து நிற்குது? நீங்கள் ஒரு ஆடை கூகுளில் கொடுக்கணும்னாலும் அதுக்கு எவ்வளோ பே பண்ணணும்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எவ்வளோ ரீச் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பேமெண்ட் கொடுக்கணும். இந்தியாவில் இருக்க எல்லாருமே அந்த குறிப்பிட்ட பொலிட்டிக்கல் ஆடை பார்க்குறாங்க அப்படின்னா அப்போ எவ்வளோ பே பண்ணியிருப்பாங்க? இவ்வளோ காசை ஒவ்வொரு கட்சிகளுக்கும் யார் கொடுக்கறது? இது எப்பயாச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த விஷயம் சார்ந்து தான் நம்ம சுப்ரீம் கோர்ட் இப்போ ஒரு குட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லணும். மத்தியில் ஆண்டுட்டு இருக்க பாஜக இருக்காங்களா, இந்த பாஜகவுக்கு மிகப்பெரிய சவாலாக தான் உச்சநீதிமன்றத்தோட இப்போதைய தீர்ப்பே அமைஞ்சிருக்குங்க. என்னன்னா, இந்த கட்சிகளுக்கு, அரசியல் கட்சிகளுக்கு பரப்புரை பண்ணுறதுக்கும் சரி, விளம்பரம் பண்ணுறதுக்கும் சரி, மற்றபடி கட்சி செலவுகள் எல்லாத்துக்கும் சரி, பொதுமக்கள் தர நன்கொடை காசு தான் அவங்களுக்கான வரப்பிரசாதம்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? பொதுமக்கள் மட்டும் கிடையாதுங்க, கம்பெனிஸும் பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களும் ஒவ்வொரு கட்சிகளுக்கும் பணம் கொடுப்பாங்க. அதை நன்கொடையாக கொடுப்பாங்க. அப்படின்னா ஆங்கிலத்தில் டொனேஷன்னு சொல்லுவோம். நன்கொடைன்றதை எதையும் எதிர்பார்க்காம கொடுக்கறது தான். ஆனால் சுப்ரீம் கோர்ட் இப்போ கேள்வி எழுப்பிருக்கு என்ன தெரியுமா? எதிர்பார்க்காமையா? அது எப்படி எதிர்பார்க்காம கோடிக்கணக்கில் கொடுப்பாங்க அப்படின்றதாங்க. இந்த விஷயம் முதல்ல எப்படி தெரியுமா இருந்துச்சு? சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் நாமெல்லாம் சாமானிய மக்கள், நாம விருப்பப்பட்டு ஓகேப்பா இந்த கட்சியில் இருக்கவங்களாம் சூப்பராக களப்பணியில் ஆட்டுறாங்க, அவங்களுக்கு நாம முடிஞ்ச தொகையை கொடுத்து உதவுவோன்னு சொல்லிட்டு நாம ஒரு நூறுரூபாய், இரநூறுபா, ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம். இதுக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு தனிநபர் ஒரு அரசியல் கட்சிக்கு டொனேட் பண்ணலாம். இந்த இருபதாயிரத்துக்குள்ள நீங்க பணத்தை கொடுக்குறீங்க ஒரு கட்சிக்கு நன்கொடை அப்படின்னா உங்களோட தகவல் எதுவுமே இடம் பிடிக்காது. இந்த கணக்கு காட்டுற விஷயம் இருக்குல்ல, அது கீழே கூட ஃபாலோ ஆகாது. இந்தியாவில் இருக்க நிறைய பேரும் ஒரு இருபது ரூபா, முப்பது ரூபா, ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபான்னு கொடுத்தா கூட எவ்வளோ கோடியை பெருசாக அரசியல் கட்சிகள் பாத்திர முடியும். இந்த நிதர்சனம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே நன்கொடையை நீங்கள் ஒரு அரசியல் கட்சிக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அது கணக்கில் காட்டணும். புரியுதா எங்கே அக்கௌண்டபிள் ஆகுதுன்னு சொல்லிட்டு? இதில் சிக்காமல் இருக்கணுன்றதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இபி, அதாவது எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீமுங்க. இந்த தமிழில் தேர்தல் பத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நான் ஸ்கீம்னு சொல்கிறேன், ஆனால் சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்க வேர்டிக்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்க்குறப்ப ஏன்பா இது இவ்வளோ நாளாக இருந்த ஸ்கீமு ஸ்கேமாக இப்போ கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு தாங்க தோணுச்சு. அப்பேற்பட்ட விஷயம் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. என்ன தீர்ப்பு வந்திருக்குன்றதை நான் போக போக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பொதுமக்களுக்கு நிறைய விஷயங்கள் விளக்க வேண்டியது இருக்குது. அதை பற்றி ஒன்று ஒன்றா இப்போ சொல்கிறேன். இந்த electoral bonds இருக்குல்ல, தேர்தல் பத்திரங்கள், இது வங்கி மூலமான பரிவர்த்தனை கிடையாது. அதாவது நீங்கள் வங்கி மூலமான பரிவர்த்தனை ஒன்று செக்கு கொடுக்கலாம், இல்லை டிடி கொடுக்கலாம். ஆனால் இது ஒரு பாண்ட், ஒரு பத்திரம். இது கொடுக்கறது பேங்க்கு, பட் அந்த பேங்கிங் டிரான்சாக்ஷன் கீழே வருமானு கேட்டிங்கன்னா அங்கே தான் கேள்விக்குறி. இந்த விஷயம் நான் சொல்கிறப்ப உங்களுக்கே ஏன்பா இது போல ஒரு விஷயம் இருந்திருக்கு எவ்வளோ வருஷமா இந்தியாவில்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருந்திருக்கு. இது வரைக்கும் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் பணம் இப்படி சேர்ந்துருக்கு. R B I, Reserve Bank of India இருக்காங்களே, இவங்க இந்த electoral bonds அறிமுகமான டைம்லேயே எதிர்ப்பு குரலை பதிவிட்டாங்க. ஏங்க இது போலாம் பண்ணுறீங்க, இதெல்லாம் பண்ணால் பிளாக் மணி ஃப்ளோ அதிகமாக வாய்ப்பு இருக்கேங்க, இதனால எங்களோட மெக்கானிசமே தோல்வி அடைகிற வாய்ப்பு இருக்குன்னு எவ்வளோ சொன்னாங்க. ஆனால் மத்திய அரசு கேட்கவே இல்லை. இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸை அறிமுகம் பண்ணது யார் தெரியுமா? பாஜக தான். அதே பாஜகவுக்கு எதிராக தான் இப்போ சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பே கொடுத்துருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் மத்திய பட்ஜெட் தாக்கல் பண்ணப்படுதுங்க. அந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது இந்த தேர்தல் பத்திரங்களை அறிமுகப்படுத்திட்டு கட்சிகளுக்கு இந்த பாண்ட்ஸ் மூலமாக பணம் தரலாம் அப்படின்ட்டாங்க. நீங்கள் கேஷாக கொடுக்குறப்ப தான் சில ஸ்லாப்லாம் இருக்குன்னு சொன்ன இருபதாயிரம்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் பாண்ட்ஸாக போகிறப்ப ஆயிரம் ரூபாயிலிருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் நீங்கள் கொடுத்துடலாம். இந்த கோல்டு பீஸ்லாம் வாங்குறீங்க பார்த்தீங்களா, அப்போ உங்களுக்கு கோல்டுக்கு பதிலாக பாண்டை கொடுப்பாங்க கையில். இதை வச்சு நீங்கள் பின்னாடி கிளைம் பண்ணிக்க முடியும். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இந்த இடமும். ஆனால் நீங்கள் பின்னாடி கிளைம்லாம் பண்ண முடியாது. ஜஸ்ட்டு ஒரு பாண்டை போட்டு நீங்கள் காசை கொடுத்து அனுப்பிச்சிட வேண்டியது தான். ஓகேப்பா, இதை வச்சு நீ கட்சிக்கு எதனா பண்ணிக்கப்பான்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் கொடுமை என்ன ஆச்சுன்னா, உச்ச வரம்பு எதுக்கு ஒரு கோடின்னு இருக்கலாம், அதெல்லாம் வேணாம், நினைக்கிறேன் எவ்வளோ அமௌண்ட்டாலும் அனுப்பிச்சு விடுங்க அப்படின்ட்டாங்க. ஒரு கம்பெனி பண்ணுற ப்ராஃபிட்டில் ஒரு ஏழு பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்கள் கொடுக்கலான்னு முதல்ல இருந்த ரூலு அப்படியே மாற்றப்படுது. இந்த electoral bonds இருக்குல்ல, இதை நீங்கள் நினச்சாலும் வாங்க முடியும், நானும் வாங்க முடியும், பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களும் வாங்க முடியும். வாங்குறதுனா எங்கள் கடையில் விற்கதான் கேட்டிங்கன்னா எஸ்பிஐ பேங்க் இருக்குல்ல, அவங்க மட்டும்தான் இந்த இபிஏ, இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸை இஷ்யூ பண்ண முடியும். வேறு யாருக்கும் அந்த அத்தாரிட்டி கிடையாது. வருஷத்துக்கு நான்கு முறை இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸை வெளியிடுவாங்க எஸ்பிஐ. அதாவது ஜனவரி மாதம், ஏப்ரல் மாதம், ஜூலை அண்ட் அக்டோபர். இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா கடந்த ஜனவரி மாதம் கூட electoral bonds வெளியிடப்பட்டிருக்கு. சரி ப்ரோ, நமக்கு வீட்டை பார்த்துக்கு காசு சரியாக பத்தாது, பட்ஜெட்டில் துண்டு விடும், நாம் எப்படி இந்த அளவுக்கு பணத்தை கொடுப்போம்னு நம்புறாங்க அரசியல் கட்சிகள்லாம்? அப்படி நம்பிட்டு இருந்தால் பெருசாக அவங்கள விளம்பரமே பண்ண முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்ட், அதுதான் இருக்கு பெரிய பெரிய நிறுவனங்கள் பணத்தை வாரி இறைக்கிறதுக்கு. ஒரு கணக்கு சொல்கிறேன், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இந்த electoral bonds மூலமாக ரெண்டு பிரதான கட்சிகளுக்கு எவ்வளோ பணம் தெரியுமா போய் சேர்ந்துருக்கு? பாஜகவுக்கு ஆயிரத்து முந்நூறு கோடி ரூபாய். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா கவலை கிடந்தான் நூற்றி எழுபத்தி ஒரு கோடி ரூபாய். ஸோ எந்த தேசிய கட்சிக்கு அதிகப்படியான பணம் இபி மூலமாக வந்திருக்குன்னு கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். இதில் இன்னும் நிறைய ட்விஸ்டெல்லாம் இருக்குது. திமுக அதிமுக பேர்லாம் உள்ளவரை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கண்டென்ட் போக போக ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த electoral bonds இருக்குல்லங்க, இது மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுச்சு. அதில் மொதல் குற்றச்சாட்டு, இந்த வெளிநாட்டிலிருந்து பணம் வர்றதும் சரி, கருப்பு பணமும் சரி, இது அதிகமாக சர்க்குலேட் ஆக ஆரம்பிச்சிடும் இந்தியன் மார்க்கெட்டில் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழும்புச்சு. இந்த ஷெல் கம்பெனிஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது நான் ஒரு கம்பெனி வச்சிருக்கேன்னு சொல்லுவேன். எங்கன்னு கேட்டால் மலேசியாவில் வச்சிருக்கேன் அப்படின்றவேன். ஆனால் உண்மை என்னன்னா அங்கே ஒரு கம்பெனியே இருக்காது. சும்மா நான் ஏட்டில் எழுதி வச்சிருப்பேன் என் பேரை போட்டு இந்த கம்பெனின்னு சொல்லிட்டு. அங்கே கம்பெனி இருக்காது, வேலை செய்ய ஆட்கள் இருக்க மாட்டாங்க, இபி கிபின்னு எதுவுமே இருக்காது. ஆனால் நான் இங்கே சொல்லிக்கிட்டு இருப்பேன் என் கம்பெனி ஒன்று இருக்குன்னு. எனக்கு திடீர்னு ஒரு ஐம்பது லட்ச ரூபா கையில் கிடைக்கும். எப்படி வந்துச்சுன்னு கேட்டால் அந்த கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கல, அதில் வந்து ப்ராஃபிட் பா அப்படின்னு. ஆனால் உண்மை என்ன, அங்கே கம்பெனியே கிடையாது. ஸோ இது பிளாக் மணி, புரியுதா? இது போல் இல்லாத கம்பெனிஸை இருக்கிறதா கணக்காட்டுறோம், இதெல்லாம் ஷெல் கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது போல் ஷெல் கம்பெனிஸ் வந்து அதிகமான பணம் இந்தியாக்குள்ளே வந்து அது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கையில் போகும். அவங்க அதை தங்களுக்கான செலவாக பயன்படுத்திப்பாங்க. ஆனால் தேர்தல் காலத்தில் என்ன பேசுவாங்க? ஊழலை ஒழிப்போம், கருப்பு பணத்தை ஒழிப்போம். ஆனால் நடக்கிறது ஃபர்ஸ்ட்டு இந்த குற்றச்சாட்டாக வந்து நிற்கும். ரைட்டு விடுங்க. ரெண்டாவது குற்றச்சாட்டு, யார் யார் எவ்வளோ பணம் தராங்க அப்படின்ற விவரத்தை வெளியிடக்கூடாதுன்னு அரசு ஒரு விதியை போட்டுச்சு. இப்போ நான் ஒரு கம்பெனிங்க, நான் வந்து இந்த கட்சி ஜெயிக்குன்ற நம்பிக்கையில் இவ்வளோ காசு கொடுத்துட்டேன். அந்த கட்சி என்ன பண்ணுவாங்க, ஓ நீ எனக்கு இவ்வளோ காசு கொடுத்துருக்கியா, நாளைக்கு நான் ஜெயிச்ச பிற்பாடு உன் கம்பெனிக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்வாங்க. இன்னும் சில கம்பெனிஸ் இந்த கட்சிக்கு காசே கொடுத்துருக்காது, எதிரில் இருக்க கட்சி காசு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஒன்று இந்த ஆளுங்கட்சி என்ன முடிவு பண்ணும், ஓஹோ நீ அவங்களுக்கு காசு கொடுக்குறியா, நான் வர ஆட்சிக்கு மாவன உன் கம்பெனியெல்லாம் பண்ணிடுறேன் அப்படின்னு வஞ்சம் வைப்பாங்க. இது போல விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ ஆளும் அரசுக்கு மட்டும்தான் தெரியும் யார் யார் எவ்வளோ கொடுத்துருக்காங்க கொடுக்கலன்னு சொல்லிட்டு. மற்றபடி ஆளாத அந்த கட்சி இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இந்த ஆளுங்கட்சி ஒரு கடத்துல ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த மற்ற கட்சிகளுக்கு காசு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு இருக்காங்களே, அவங்க கூட பயந்து ஆளுங்கட்சிக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ இது போல் டார்கெட் பண்ணப்படுற வாய்ப்பு இருக்கிறதா ரெண்டாவது குற்றச்சாட்டு. மூணாவது குற்றச்சாட்டு, வெளிப்படைத்தன்மையே இல்லை. இதைத்தான் சுப்ரீம் கோர்ட் இப்போ வேர்டிக்லாம் சொல்லியிருக்காங்க. காசு கொடுக்கறது கம்பெனிஸ் மட்டும் கிடையாது, பொதுமக்களும் தான். ஆனால் அந்த மக்களுக்கே தெரியாது யார் யார் எவ்வளோ காசு எந்தெந்த கட்சிகளுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது இங்கே ஒட்டுமொத்தமாக கிடையாது. நாலாவது குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, லஞ்சம் இருக்குல்ல, இதை சட்டப்பூர்வமாக வாங்கினா எப்படி இருக்கும், லிட்ரலாக அது மாதிரி தான் இந்த ஸ்கீம்னு சொல்லிட்டு பல பேரை வசை பண்ணாங்க. இது இன்னும் உங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி சொல்கிறேன். ஒரு கம்பெனி பேலன்ஸ் ஷீட்டை ரெடி பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒட்டு மொத்தமாக கையிலேருந்து காசு வெளியே போனது பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கோடி ரூபா. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த கட்சி நாளைக்கு ஆட்சிக்கு வந்துடும், இல்லைன்னா இந்த கட்சியோட சப்போர்ட் நம்மளுக்கு தொடர்ந்து தேவைன்னு சொல்லிட்டு அந்த கட்சியின் பேரில் எலக்ட்ரல் பாண்ட்ஸை வாங்கி அமௌண்ட்டை கோடிகளாக அள்ளி கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த அமௌண்ட் விவரத்தை பேலன்ஸ் ஷீட்டில் கொண்டு வரணும்ல, கொண்டு வராங்களான்னு கேட்டிங்கன்னா ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், அந்த கம்பெனி நடத்துறவங்களுக்கு தான் வெளிச்சம். ஸோ எதிர்பார்த்து தான் அந்த கம்பெனி ஒரு விஷயத்தை செய்யுது. நான் உனக்கு இவ்வளோ டொனேஷன் தரேன், நாளை பண்ணி எனக்கு எதனா பிரச்சனைனா நீ ஆட்சிக்கு வந்து என்னை பார்த்துக்கோ, எதிர்பார்த்து பணத்தை கொடுத்தாலும் லஞ்சம் தாங்க அது. ஸோ சட்டப்பூர்வ லஞ்சமாக இந்த electoral bonds இருக்கிறதா மிகப்பெரிய குற்றச்சாட்டு. மக்களே எல்லாருக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தேர்தல் பத்திரம்னா என்ன, இது எப்படி சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு, இது மேலே இருக்க குற்றச்சாட்டுகள் என்னென்ன தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ அப்டேட் நியூஸுக்கு வாங்க. நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் இந்த electoral bonds இருக்குல்ல, இதை எதிர்த்து வழக்கு தொடுக்கப்பட்டுச்சு. சில ஆண்டுகளாக நடந்துட்டு இருந்த வழக்கு தான். அந்த மிக முக்கியமான வழக்கு சுப்ரீம் கோர்ட்டோட ஐந்து நீதிபதிகளை கொண்ட கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் இருக்கு பார்த்தீங்களா, அங்க விசாரணைக்கு வருதுங்க. இந்த விசாரணை அப்ப மத்திய அரசு தான் டிஃபெண்ட் பண்ணணும், ஏன்னா அவங்க கொண்டு வந்ததுதான் இந்த தேர்தல் பத்திரம். என்ன நம்ம வாதத்தை முன் வச்சாங்க, நிதி என்ன அப்படின்றத பத்தி மக்கள் தெரிஞ்சிக்க கூடாது அப்படின்றாங்க. இதை அந்த ஐந்து நீதிபதிகளும் அமர்ந்து பொறுமையா கேட்டாங்க. கடைசியில் என்ன நம்ம தீர்ப்பு வழங்கினாங்க, சட்டவிரோதமான இந்த, நல்லா கவனிங்க, சட்டவிரோதமான இந்த electoral bonds முறைக்கு இனிமேல் தடை விதிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் இதோடு நிறுத்தலைங்க, அந்த தீர்ப்பை விளக்கமாக கொடுத்துருந்தாங்க. அதில் முக்கியமான விஷயம், violates the right to information under article nineteen one A of the constitution சொல்லியிருந்தாங்க. நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்குல்ல, இதுல தகவல் அறியும் உரிமை சட்டம் இருக்கு பாருங்க, இதை மீறுற செயலா இந்த electoral bonds இருக்கிறதா சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. ஏன்னா தகவல் அறியும் உரிமை சட்டம்லாம் என்னங்க, ஏதோ நடக்குது நம்மளை சுற்றி, நாம இந்த நாட்டோட பிரஜை தான், ஆனால் நமக்கே தெரிய மாட்டுது. எனக்கு தெரியணுன்றதுக்காக நாம ஆர்டிஐ ஃபைல் பண்ணி சில விஷயங்களை பெறுவோம். அப்படி நீங்கள் ஆர்டிஐ ஃபைல் பண்ணாலும் இந்த electoral bonds சம்மந்தமாக எந்த ஒரு சின்ன தகவலையும் உங்களால் பெறவே முடியாது. அப்பேற்பட்ட விஷயம் இது வரைக்கும் இருந்துருச்சு. அதான் சுப்ரீம் கோர்ட் இங்கே சவுக்கடியாக அந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்குல்ல, எஸ்பிஐ, இவங்க இந்த electoral bonds இஷ்யூ பண்ணுறதை நிறுத்தணும்னு சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட். இதுக்கெல்லாம் மேலே ரெண்டு டெட்லைன் இருக்குங்க. ஒன்று எஸ்பிஐ பேங்க்குக்கு, இன்னொன்று எலெக்ஷன் கமிஷனுக்கு. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, எஸ்பிஐ நாங்கள் சொல்கிற இந்த தகவல்கள் எல்லாத்தையும் எலெக்ஷன் கமிஷனுக்கு அளிக்கணும் அப்படின்றாங்க. என்னென்ன தகவல்கள்னா, names of the bond buyers, அதாவது இந்த பாண்ட்ஸை வாங்கியிருப்பாங்கள்ல அவங்களோட பெயர்கள் என்னென்ன அந்த தகவல், டேட் ஆஃப் பர்ச்சேஸ், எப்போ அந்த பாண்ட்ஸ் அவங்க வாங்கினாங்க அந்த தகவல், அமௌண்ட்ஸ் டொனேட்டட், எவ்வளோ பணத்தை நன்கொடையாக கொடுத்துருக்காங்க இந்த தகவல். இது கூட இன்னும் மற்ற தகவல்கள் இருக்கு பாருங்க, எந்த கட்சிக்கு போச்சு எதுன்னு சொல்லிட்டு எல்லாமே உள்ளே வந்துடும். இந்த எல்லா தகவல்களையும் வர்ற மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்குள்ள எஸ்பிஐ எலெக்ஷன் கமிஷன் கிட்ட சப்மிட் பண்ணணும். எலெக்ஷன் கமிஷன் மார்ச் பதிமூணாம் தேதிக்குள்ள அவங்களோட வெப்சைட் இருக்கு பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்டு, அதில் அவங்க பகிரங்கமாக வெளியிடணும். நீங்கள் நான் உட்பட இந்திய மக்கள் இருக்கோல எல்லாருமே யார் எந்த கட்சிக்கு எவ்வளோ கொடுத்துருக்கா, எவ்வளோ அமௌண்ட் போயிருக்கு, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் சுப்ரீம் கோர்ட் இந்த தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. யார் தெரியுதா? முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையரான திரு எஸ் ஒய் குரேஷி அவர்கள். இவர் இந்த சுப்ரீம் கோர்ட்டோட வேர்டிக்ட் வெளியே வந்ததுமே ரியாக்ட் பண்ணியிருக்காருங்க. ஏன்னா இந்த electoral bonds அப்போ கொண்டு வரப்பட்டுச்சுல புழக்கத்துக்கு, அப்போ அதை எதிர்த்து கருத்து பதிவு பண்ணாங்கள பிரதான நபர்கள்ல, அப்போ அந்த முடிவை எதிர்த்து பல பேருமே குரல் கொடுத்திருந்தாங்களே, தேர்தல் ஆணையம் உட்பட சொல்ற குரல் கொடுத்திருந்தாங்க. அப்போ இப்படி குரேஷி இப்போ என்ன சொல்றா, அப்படி ஜனநாயகத்தின் மீதான மக்களோட நம்பிக்கை இருக்குல்ல, இதை நிலைநாட்டும்படியாக தான் சுப்ரீம் கோர்ட்டோட இந்த தீர்ப்பு அமைஞ்சிருக்கு. இது வரைக்குமான மிகச்சிறந்த நிகழ்வா நான் இதை தான் கருதுறேன் அப்படின்னு சொல்றாருங்க. ஏன்னா ஒரு முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையருக்கு இந்த வழக்கை விட வேற எந்த வழக்கு பெருசா தெரிய போகுது? கடந்த ஏழு வருஷங்கள்ல சுப்ரீம் கோர்ட் எவ்வளவோ வரலாற்று சிறப்பு மிகுந்த தீர்ப்புகளை கொடுத்துருக்காங்க. ஆனா என்னோட பார்வையில் அது எல்லாத்த விடவும் இப்ப கொடுத்திருக்க தீர்ப்பு தான் மிக முக்கியமானதுன்னு சொல்றாரு. ஜனநாயகத்துக்கு புதிய ஊக்கம் கிடைச்சிருக்க மாதிரி இருக்குங்க அப்படின்றாரு. ஒரு உண்மையை சொல்லட்டுமா? ஆனா கசப்பான உண்மைதான். ரொம்ப ரொம்ப தாமதமா இந்த விஷயம் அமலாகி இருக்க மாதிரி இருக்கு. இந்த தடை எப்பயோ வந்திருக்கணும். ஏன்னா இந்த electoral bonds முறை எப்போ அறிமுகமாச்சோ அப்போவே தேர்தல் ஆணையம் கடுமையான எதிர்ப்பை பதிவு பண்ணாங்க, சட்ட ஆணையம் கடுமையான எதிர்ப்பை பதிவு பண்ணாங்க, ரிசர்வ் வங்கி முதற்கொண்டே கடுமையான எதிர்ப்பை பதிவு பண்ணுச்சு. ஆனால் எல்லா எதிர்ப்புகளையும் ரெக்கமெண்டேஷன்ஸையும் அப்படி கசையை குப்பத்தொல்ல போட்டு போயிட்டே இருந்தாங்க. இதனால தான் இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து கொட்டு வச்சிருக்கு. இப்போ நிறைய பேர் க்யூரியஸாக இருக்கும், ப்ரோ எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளோ இந்த பாண்ட்ஸ் மூலமாக அமௌண்ட் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அந்த கேள்விக்கான பதிலை விரிவாக சில பட்டியலோடவே நம்ம பார்க்கலாம். இந்த ஏடிஆர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரீஃபார்ம்ஸ். இவங்களும் இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் ஒரு மனுதாரர் தாங்க, பெட்டிஷனர். இந்த அமைப்போட தரவுகளை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த electoral bonds மூலமாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி வரைக்கும் கிட்டத்தட்ட பதினாறாயிரத்து ஐநூற்று பதினெட்டு புள்ளி ஒன்று ஒன்று கோடி ரூபாய் உள்ள பணமாக வந்திருக்கு கட்சிகளுக்கு. கடந்த ஐந்து வருஷங்களுக்கான ஸ்டாட்ஸ் எடுத்துக்கலாம். இதில் தேசிய கட்சிகளை பார்த்தீங்கன்னாக்கா பாஜக தாங்க டாமினன்ட்டு, ஐந்தாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஓரு கோடி ரூபாய் இந்த electoral bonds மூலமாக அவங்களுக்குள்ள வந்திருக்கு நன்கொடை. இந்த மற்ற நான்கு கட்சிகள் இருக்குல்ல, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ், ஆம் ஆத்மி, இந்த நான்கு கட்சிகளோட ஒட்டுமொத்த நன்கொடை இருக்குல்ல, அதை சேர்த்தீங்கன்னா கூட பாஜக பக்கத்திலே வர முடியாது. ஏன்னா இந்த நான்கு கட்சிகளும் ஒட்டுமொத்தமாக இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக எவ்வளோ நம்ம நன்கொடையாக பெற்றிருக்காங்க, ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது கோடி ரூபாய் கடந்த அஞ்சு வருஷங்கள்ல. ஆனால் பாஜக ஐந்தாயிரத்தி இருநூற்று எழுபத்தோரு கோடி ரூபாய், காங்கிரஸ் தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ரெண்டு கோடி, திரிணாமுல் காங்கிரஸ் எழுநூற்று அறுபத்தி ஏழு கோடி, தேசியவாத காங்கிரஸ் அறுபத்தி மூணு கோடி, ஆம் ஆத்மி நாற்பத்தெட்டு கோடி. அப்படியே இப்போ மாநில கட்சிகள் சார்ந்து பார்ப்போம். கடந்த ஐந்து வருஷங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பிஜு ஜனதா தளம் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க அறுநூற்று இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் நன்கொடையாக பெற்றிருக்காங்க இந்த electoral bonds மூலமா. திமுக நானூற்று முப்பத்தி ஒரு கோடி ரூபாய், பிஆர்எஸ் முன்னூற்று எண்பத்தி மூணு கோடி ரூபாய், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் முன்னூற்று முப்பது கோடி ரூபாய், தெலுங்கு தேசம் பார்ட்டி பார்த்தீங்கன்னா நூற்று பன்னெண்டு கோடி ரூபாய், அதிமுக வெறும் ஆறு கோடி ரூபாய் தானே கணக்கு வெளியிடப்பட்டிருக்கு. அப்புறம் எல்லாமே ஓகே, ஆனால் financial year two thousand twenty ஃபோரோட எங்கேயுமே பார்த்த மாதிரி தெரியலன்னு கேட்டிங்கன்னா நானும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்க. அஃபிஷியல் டேட்டா இந்த financial year two thousand twenty ஃபோருக்கானது இனிமே தான் வெளியிடப்படும். என்ன ஆகுனா ஒவ்வொரு கட்சிகளும் ஆனுவல் ஆடிட் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுவாங்க. இந்த ரிப்போர்ட் வெளியாகும் போது தான் நாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க, இந்த electoral bonds மூலமாக எந்தெந்த கட்சிகளுக்கு இந்த financial year two thousand twenty four சார்ந்து எவ்வளோ பணம் உள்ளே வந்திருக்குன்ற விஷயம் கிளியர் கட்டாக புரிய வரும். அது வரைக்கும் கொஞ்சம் காத்திருப்போம். ஏன்னா இந்த வாட்டி அதிகமாக குவிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது அமௌண்ட் உள்ள. electoral bonds பற்றி நம்ம பேசிட்டு இருக்க இதே நேரம் எலக்ட்ரல் ட்ரஸ்ட்டை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசியே ஆகணுங்க. இந்த ரெண்டுத்துக்கு என்ன பெரிய வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸில் யார் கொடுத்தா என்ன எங்கே போச்சு எதுவுமே தகவல் இருக்காது. ஆனால் இந்த எலக்ட்ரல் ட்ரஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கரெக்டாக அதில் தகவல்கள் இருக்கும், எல்லாமே பப்ளிஷும் பண்ணப்படும். Nineteen fifty six company act இருக்குது பார்த்தீங்களா, இதில் இருபத்தைந்தாவது செக்ஷன் கீழே அமைக்கப்பட்டது தான் இந்த எலக்ட்ரல் ட்ரஸ்ட் அப்படின்றதுங்க.
இதில் கொடுத்தவர், வாங்கின கட்சி, பணம், தேதி முதற்கொண்டு எல்லா விஷயமும் கொடுத்துருப்பாங்க. இதுதான் இந்த electoral bonds இல்லாமல் போயிடுச்சு. அதை தான் ஏன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டோம். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் தீர்ப்பு இப்போ வழங்கி முடிச்சிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் வழங்கியிருக்க இந்த தீர்ப்பு எந்த கட்சிக்கு பெரிய அடியோ இல்லையோ, பாஜகவுக்கு மிகப்பெரிய அடிதான், மாற்று கருத்து இல்லை. நான் ஏதோ பாஜக இது ஃபுல்லாக கார்பரேட்டை நம்பி தான் இருக்குது, அவங்க ஃபுல்லாக ஃபண்ட் அங்கே தான் வருது அப்படின்னு ஏன் வேலை நான் எதுவுமே சொல்லலை. எதுக்கு சொல்கிறேன்னா, இவங்க கொண்டு வந்த விஷயம் தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல கடைசியில் இது தப்புன்னு சுப்ரீம் கோர்ட்டே இப்போ சொல்லியிருக்கு. இதுக்கப்புறம் நீங்கள் பார்லிமெண்ட்டில் மெம்பர்ஸோட பவரை வச்சு எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அரசியலமைப்பு அமர்வு இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. அதுக்கு தான் கிளியர் கட்டாக சொல்கிறேன். உலக அளவில் பொதுவான ஒரு விதி இருக்குது மக்களே, அன்லிமிட்டெட் கார்பரேட் ஃபண்டிங் அப்படின்றது சட்ட விரோதம்னு சொல்லிட்டு எந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி சார்ந்தோ ஒரு கம்பெனி நினைச்சா கோடிக்கணக்கில் பணத்தை கொட்டி விடக்கூடாதுன்னு உலக அளவில் ஒரு விதி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதே விதி இந்தியாவில் சக்தி வாய்ந்த அளவுக்கு இருக்கணுன்ற மாதிரி தான் சுப்ரீம் கோர்ட் இந்த வேர்டிக்டை கொடுத்துருக்க மாதிரி நான் பார்க்குறேன். எனக்கு என்னன்னா அடுத்த மைண்ட் எங்கே போகுது, கணக்கு வெளியே சொல்லப்படாத விஷயங்கள்னு பணம் சேர்றது நிறைய இருக்குங்க. அதாவது சிஎம் கேராக இருக்கட்டும், பிஎம் கேராக இருக்கட்டும், இது போல விஷயங்கள்லாம் அதில் கூட என்ன ஏது தகவல்லாம் யாருக்கு எவ்வளோ போச்சு எதுவுமே மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க, வெளிப்படையாக சொல்லவும் மாட்டாங்க. ஸோ அடுத்த டார்கெட் ஒருவேளை பிஎம் கேர் ஃபண்ட்ஸாக இருந்துச்சுன்னா சுப்ரீம் கோர்ட் அடுத்த இந்தியாவில் பெரிய புயல் கிளம்புன்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நண்பார்ந்த மக்களே, எலெக்ஷன் நெருங்கியிருக்க இந்த நேரத்தில் இப்போ ஏற்பட்ட தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் இப்போ வெளியிட்டிருக்கு. இன்னொரு பக்கம் செய்தி கேள்விப்பட்டீங்களா? காங்கிரஸ் கட்சியோட வங்கி கணக்குலாம் இருக்க பாருங்க, முடக்கி இருக்காங்க. அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக போய்கிட்டு இருக்கு. இப்போ ஏதோ ஐடி டிபார்ட்மெண்ட் சார்ந்து இப்போ அந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஒரு பக்கம் இந்த electoral bond சார்ந்து மிகப்பெரிய தீர்ப்பு, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சியோட வங்கி கணக்கு முடக்கம். இது எங்கே போய் நிற்க போது தெரியல. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. இந்த இந்தியாவில் இருக்க கட்சிகள் இருக்குல்ல, எல்லா கட்சிகளுக்குமான பண வரவு அப்படின்றது ஐம்பத்தி ஆறு சதவீதம் அளவுக்கு இந்த electoral bonds மூலமாக தான் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் சுப்ரீம் கோர்ட் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸே கிடையாது இனிமேல் அப்படின்ட்டாங்க. என்ன சொல்ல வரோம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இனிமேல் எல்லா கட்சிகளும் பணத்துக்காக என்ன பண்ணுவாங்க? என் மைண்ட் வாய்ஸ் ஒன்று இருக்குது, பட் அதை ஓப்பனாக சொல்ல முடியாது, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வழியாக பணம் வரலன்னா என்ன, நம்ம பார்த்துப்போம் அப்படின்னு கூட நினைக்கலாம். இல்லைன்னா சட்டத்துக்கு உட்பட்டு தான் கட்சியை நடத்துவோம் அப்படின்னா பாருங்க மக்களே, பார்த்து ஓட்டு போடுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.